தமிழ் பையன் iPhone வென்றிருக்கிறதா நினைச்சு 1300 பிராங்க், அதாவது கிட்டத்தட்ட 1,10,000 ரூபாய் இந்தியன் ருபீஸை வந்து இழந்துட்டான். இலங்கையை சேர்ந்த ஒரு தமிழ் இளைஞன் சுவிஸ்ல செங்கன் மாநிலத்துல வாழ்ந்துட்டு இருந்திருக்கார். ஒரு நாள் இவருக்கு ஒரு SMS ஒன்று வருது, நீங்க ஒரு புதிய ஐபோனை வந்து பரிசா வென்றிருக்கீங்கன்னு. ஆனா iPhone வரல, பதிலாக 1300 பிராங்க இழத்துறான். இதைத்தான் நாம ஃபிஷிங் ஸ்கேம் என்று சொல்றோம். அதுவும் ஸ்பெஷலா நம்மளுடைய தமிழ் சமூகத்தை வந்து விட மாட்டேங்குது. இந்த iPhone மோசடி எப்படி நடந்துச்சு? இது ஒரு வகையான ஃபிஷிங் ஸ்கேம். மோசடிக்காரங்க ஒரு மெசேஜ் அனுப்புவாங்க, நீங்க பரிசு வென்றிருக்கீங்க சொல்லுவாங்க. அதை நம்பி ஒரு நாம அந்த லிங்கை கிளிக் பண்ணோம்னு சொன்னா ஒரு போலியான வெப்சைட்டுக்கு அதை கொண்டு போயிடுவாங்க. அங்க பணம் கட்ட சொல்லுவாங்க, ஷிப்பிங் கட்டணும்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா டாக்ஸ் பே பண்ணணும்னு சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லி உங்கள்கிட்ட இருந்து வங்கி விவரங்களை வந்து திருடுவாங்க. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களை, மீண்டும் ஒரு வீடியோல சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இது ஒரு முக்கியமான ஒரு வீடியோ, அதாவது சைபர் ஸ்கேமை பத்தின ஒரு வீடியோ தான். அதாவது சுவிஸ்ல ஒரு இலங்கை தமிழ் பையன் வந்து ஒரு iPhone மோசடியில ஏமாந்துட்டார். அதை பத்தி தான் இந்த வீடியோல பாத்துக்க போறோம். சேனலுக்கு வந்து புதிதா வாரவங்க வந்து தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இந்த மாதிரி ஷாக்கிங் நியூஸை பத்தி தெரிஞ்சுக்கொள்றதுக்கு நம்ம சேனல் வந்து ஒரு முக்கியமான விடயம். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு ஷாக்கிங் விடயத்தை பத்தி நாம நம்ம சேனல்ல பேசிக்கொண்டே தான் இருக்கிறோம். அது வந்து உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வண்ணமாகவும் உங்களை ஒரு என்டர்டெயின் பண்ற விடயமாகவும் நிறைய விஷயங்கள் நம்ம சேனல்ல வந்துகிட்டே தான் இருக்கு. அதனால நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்றதால ஒன்றும் குறைய போறது இல்லைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் தட்டி வைங்க. இந்த மாதிரி ஸ்கேம் வீடியோ, ஸ்கேம் எங்கெங்க நடக்குதுன்றது எல்லாமே இந்த வீடியோல ஃபுல் தெளிவா சொல்லியிருக்கேன். அதனால ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா வீடியோ பாருங்க. ஏமாந்த உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ அனுப்பி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக் குரூப், எந்த குரூப்ல இருந்தாலும் இது ஒரு முக்கியமான ஒரு விடயம். ஏன்னா அது எப்படி ஏமாத்துறாங்கன்றது எல்லாமே நம்ம இந்த வீடியோல சொல்லியிருக்கோம். அதனால வாட்ஸ்அப் குரூப்புகளில் ஷேர் பண்ணி விடுங்க, யாருக்காவது இது ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே, தாமதிக்காம வீடியோக்குள்ள போலாம். நான் கூட சுவிட்சர்லாந்து போயிருக்கிறேன். சுவிட்சர்லாண்டில் இருந்த வீடியோஸ் வந்து நம்ம சேனல்ல இருக்கு, போய் பாருங்க. இது வந்து சுவிஸ்ல ஒரு நடந்த ஒரு விடயம் தான். சுவிட்சர்லாந்துல செங்கன் மாநிலத்துல இருக்கிற ஒரு தமிழ் பையன் iPhone வென்றிருக்கிறதா நினைச்சு 1300 பிராங்க், அதாவது கிட்டத்தட்ட 1,10,000 ரூபாய் இந்தியன் ருபீஸை வந்து இழந்துட்டான். அது எப்படி நடந்துச்சு? இந்த மாதிரியான மோசடிகள் இருந்து நம்மளை எப்படி பாதுகாக்கிறது எல்லாமே இந்த ஒரு 8 நிமிஷ வீடியோல நான் சொல்ல போறேன். அப்ப நீங்க என்ன செய்யணும், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு லைக்கையும் போட்டு வச்சுக்கொள்ளுங்க. பல வளண்டு பேசாம நம்ம விஷயத்துக்கு வருவோம். இலங்கையை சேர்ந்த ஒரு தமிழ் இளைஞன் சுவிஸ்ல செங்கன் மாநிலத்துல வாழ்ந்துட்டு இருந்திருக்கார். ஒரு நாள் இவருக்கு ஒரு SMS ஒன்று வருது, நீங்க ஒரு புதிய ஐபோனை வந்து பரிசா வென்றிருக்கீங்கன்னு. ஆசை ஆசையா அந்த மெசேஜ்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பாக்குறான். பணம் கட்ட சொன்ன உடனே பணம் கட்டுறான். ஏன்னா 30 செகண்டுக்குள்ள பணம் தான் கட்டிடுங்க, 30 அரை மணி நேரத்துல பணத்தை கட்டிடுங்கன்னு சொல்றாங்க. அதனால பணத்தை கட்டுறான். ஆனா iPhone வரல, பதிலாக 1300 பிராங்க இழத்துறான். இதைத்தான் நாம ஃபிஷிங் ஸ்கேம் என்று சொல்றோம். இந்த பையனுடைய கதை கேட்கும் போது மனசு ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது. இவன் ஒரு சாதாரண ஒரு இளைஞன், வேலை செஞ்சு குடும்பத்துக்காக உதவி பண்றவன். ஆனா இந்த மோசடி வந்து இவனுடைய சேமிப்பையே வந்து உரிச்சிடுச்சு. இந்த மாதிரி மோசடிகள் வந்து இப்ப வந்து உலகத்துல நிறையவே பரவி இருக்குது. அதுவும் ஸ்பெஷலா நம்மளுடைய தமிழ் சமூகத்தை வந்து விட மாட்டேங்குது. இந்த iPhone மோசடி எப்படி நடந்துச்சு? இது ஒரு வகையான ஃபிஷிங் ஸ்கேம். மோசடிக்காரங்க ஒரு மெசேஜ் அனுப்புவாங்க, நீங்க பரிசு வென்றிருக்கீங்க சொல்லுவாங்க. அதை நம்பி ஒரு நாம அந்த லிங்கை கிளிக் பண்ணோம்னு சொன்னா ஒரு போலியான வெப்சைட்டுக்கு அதை கொண்டு போயிடுவாங்க. அங்க பணம் கட்ட சொல்லுவாங்க, ஷிப்பிங் கட்டணும்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா டாக்ஸ் பே பண்ணணும்னு சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லி உங்கள்கிட்ட இருந்து வங்கி விவரங்களை வந்து திருடுவாங்க. இந்த பையனும் இப்படித்தான் ஏமாந்தான். இந்த சம்பவம் சுவிஸ் தமிழ் சமூகத்துல ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. 1300 இறந்தது வந்து ஒரு சின்ன அமௌண்ட் இல்லைங்க. இதனால அவனுடைய குடும்பமும் நண்பர்களும் இப்ப எச்சரிக்கையா இருங்க. இப்ப எச்சரிக்கையா இருந்தா என்ன பிரயோஜனம்? இப்ப எச்சரிக்கையா இருக்கிறாங்க. ஆனா இந்த மோசடி வந்து ஒரு எச்சரிக்கை மணி நம்ம எல்லாருக்குமே. அதுதான் இந்த ஒரு விஷயம். இந்த iPhone மோசடி வந்து ஒரு தனி சம்பவம் இல்லைங்க. உலகத்துல இப்படி நிறைய விஷயங்கள் நடக்குது. குறிப்பாக நம்மளுடைய தமிழ் மக்களை டார்கெட் பண்ணி ஒரு சில நிறைய பேர் வந்து டார்கெட் பண்றாங்க. அதை பத்தி நான் இப்ப 2-3 உதாரணத்துல சொல்ல போறேன். முதலாவது உதாரணம் வந்து தமிழ்நாட்டு சைபர் மோசடி. 2024ஆம் ஆண்டு தமிழ்நாட்டுல மட்டும் 1116 கோடி ரூபாய் சைபர் மோசடியால இழந்திருக்காங்க. இதுல பெரும்பாலானவை இப்படிப்பட்ட ஃபிஷிங் இன்வெஸ்ட்மெண்ட் மோசடிகள் தான். நீங்க நிறைய தமிழ் படத்திலேயே பார்த்திருப்பீங்க எப்படி ஃபிஷிங் எல்லாம் செய்யறாங்கன்னு சொல்லி. சதுரங்கத்திலையும் சொல்றாங்க, அது மட்டும் இல்லாம இந்த படத்திலையும் சொல்றாங்க. இலங்கை சமூக வலைத்தள மோசடி. இலங்கையில பண பிரச்சனை இருக்கிற மக்களை டார்கெட் பண்ணி போலி ஆன்லைன் ஆஃபர் மூலமாக இந்த மோசடி பண்றதுதான் இந்த இலங்கையில நடக்கிற மோசடி. மூன்றாவது வந்து சுவிஸ் ரொமான்ஸ் மோசடி. 2024ஆம் ஆண்டு சுவிஸ்ல ஒரு ஆள் கிட்ட காதல் மோசடி பண்ணி 6 லட்சம் பிராங்க், அதாவது 5 கோடி ரூபாவை இழந்துட்டான். இது 8 வருஷமா ஏமாந்து பட்டிருக்கார். இப்பதான் போலீஸ்ல புகார் கொடுத்திருக்கிறார். அடுத்தது வந்து டெலிகிராம் மோசடி. இந்தியாவில் ஒரு ஆள் வந்து டெலிகிராம் குரூப்பை இது பண்ணி பார்ட் டைம் ஜாப்னு சொல்லி 51 லட்சத்தை இழந்திருக்கிறார். இதுவும் இப்படிப்பட்ட ஒரு ஆசை காட்டுற மோசடி தாங்க. அஞ்சாவது வந்து ஸ்விக்கி மோசடி. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டில் ஸ்விக்கி யூசர்ஸை டார்கெட் பண்ணி பேமெண்ட் விவரங்களை திருடி செஞ்சிருக்காங்க. இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 பேருக்கிட்ட இந்த மாதிரி இழந்திருக்கிறாங்க. எவ்வளவு தந்திரமா இருக்கிறாங்கன்னு புரியுது இல்லையா? நம்ம ஆசையை நம்பிக்கையை தான் இவங்க ஆயுதமாக பயன்படுத்துறாங்க. இந்த சுவிஸ் மோசடி நம்ம தமிழ் சமூகத்துக்கு ஒரு பெரிய பாடங்க. வெளிநாட்டில் இருக்கிற நம்ம தமிழ் இளைஞர்கள் குறிப்பாக புதிதா இங்க வாரவங்க இப்படியான மோசடியில வந்து எளிதாக பலியாகிறாங்க. இதனால நம்ம சமூகம் இப்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஓகே, இதுக்கு நாம என்னென்ன செய்யலாம்னு சொல்லி நான் சில விஷயங்களை சொல்றேன், அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. முதலாவது வந்து இப்படியான மெசேஜ்களை வந்து நம்பாதீங்க. பரிசு வென்றிருக்கீங்க என்று சொல்ற வார SMS ஓ இமெயில் கூட அனுப்புவாங்க. எல்லாத்தையுமே நீங்க சந்தேகமா தான் பார்க்கணும். ஓகே, இப்படி ஒன்று வந்திருக்கா, அது சந்தேகம், உங்களுக்கு எப்படியும் கிடைக்காதுன்னே மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ரெண்டாவது, லிங்கை கிளிக் பண்ணாதீங்க. தெரியாத லிங்கை கிளிக் பண்ணினீங்கன்னு சொன்னா உங்களுடைய விவரங்களை, உங்களோட வங்கி விவரங்களை கூட திருடப்படலாம். மூணாவது வந்து போலீஸுக்கு தெரியப்படுத்துங்க. ஏமாற்றப்பட்டா உடனே சுவிஸ் போலீஸுக்கு 117 வந்து புகார் கொடுங்க. நான்காவது வந்து குடும்பத்தோட பேசுங்க. பணம் கட்டுறதுக்கு முன்னாடி நண்பர்கள் உறவினர்களோட கலந்து பேசுங்க. நம்ம பிள்ளைகளுக்கு இதை சொல்லி கொடுக்கணும். இல்லைன்னு சொன்னா இப்படிப்பட்ட மோசடிகள்ல இருந்து நம்மளுடைய சமூகம் இன்னும் பாதிக்கும். ஓகே, இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்க? இப்படிப்பட்ட மோசடிகளை தடுக்கிறதுக்கு நம்ம பங்கு என்ன? கமெண்ட்ல வந்து உங்களுடைய கருத்தை தெரிவிங்க. உங்களுடைய அனுபவத்தையும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நம்ம வியூவர்ஸ் வந்து இப்போ கமெண்டையும் ரீட் பண்றவங்க, அதனால உங்களுடைய அனுபவத்தையும் இது பண்ணி கொள்ளுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. எல்லாரையுமே வந்து நீங்க எச்சரிக்கையா வச்சிருக்க வேண்டும். ஓகே, அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி வீடியோவில் பார்க்கறதுல முக்கியம் இல்லைங்க. இந்த மாதிரி நிறைய ஒரு விடயங்களை நம்ம சொல்றது தான் ரொம்ப முக்கியம். அதாவது நம்மளுக்கு நிறைய பேருக்கு அதை நம்ம கொண்டு சேர்க்கணும், அது இன்னும் ரொம்ப முக்கியம். அப்படி கொண்டு சேர்த்ததால எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி அதான் எனக்கு. ஏன்னா நான் இன்னும் ஏமாறல, மற்றவங்களை ஏமாறக்கூடாது. என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஏமாந்துருக்கார், அதை நான் இப்போ சொல்ல விரும்பலை. அதனால நீங்களும் இதுதான் பண்ணணும். ஓகே, மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பினான. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் தட்டி வச்சுக்கொள்ளுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பினான. See you another video. Cheers மக்களே.